Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியன் ரயில்வேலேருந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ எக்கச்சக்கமான காலி பணியிடங்கள் வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன போஸ்டிங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம இதில் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ இந்த இந்தியன் ரயில்வே பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா, இவங்க வந்து மொத்தம் 1036 காலி பணியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. அதாவது என்னென்ன காலி பணியிடங்கள்லாம் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர், பயிற்சி பெற்ற பட்டதாரி ஆசிரியர், நூலகர், ஆய்வக உதவியாளர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 1036 வகையான பணியிடங்கள் வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க, ஓகேவா? ஸோ இதுக்கெல்லாமே வந்து எப்படி வந்து நம்மளை ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, இந்தியன் ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம் அப்படின்னு சொல்லிட்டு RRB அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, ஓகேவா? ஸோ அவங்க தான் வந்து நம்மளை ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க, ஓகே. ஸோ இந்த பணியிடங்களுக்கெல்லாம் வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், இதுக்கான ஏஜ் லிமிட் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் தொடர்ந்து வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியன் ரயில்வே அப்படின்றது இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அப்படி தானே? ஓகே. ஸோ அதோட பணியிடங்களை வந்து நான் இப்போ ஒன் பை ஒன் சொல்கிறேன். என்னென்ன பணியிடங்கள், எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது முதுகலை பட்டதாரி ஆசிரியர், அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 187 வேகன்சி கொடுத்துருக்காங்க. பயிற்சி பெற்ற பட்டதாரி ஆசிரியர் அதில் வந்து 338, அறிவியல் மேற்பார்வையாளர் அதில் வந்து ஒரு 3, தலைமை சட்ட உதவியாளரில் ஒரு 54 வேகன்சி, அரசு வழக்கறிஞரில் ஒரு 20 வேகன்சிஸ், உடல் பயிற்சி பயிற்றுவிப்பாளர் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 18 வேகன்சிஸ் அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க, ஓகேவா? ஸோ மொத்தமாக 1036 வேகன்சிஸ் வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. அதோடவே பார்த்திங்க அப்படின்னா அறிவியல் உதவியாளர் பயிற்சியில் 2 வேகன்சிஸ், ஜூனியர் மொழிபெயர்ப்பாளர் ஹிந்தி அதில் வந்து ஒரு 130 வேகன்சிஸ், அப்புறம் மூத்த விளம்பர ஆய்வாளர் ஒரு 3 வேகன்சிஸ், ஊழியர்கள் நல ஆய்வாளரில் வந்து ஒரு 59 வேகன்சிஸ், நூலகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 10, இசை ஆசிரியர் ஒரு 3 வேகன்சிஸ், முதன்மை ரயில்வே ஆசிரியர் 188, உதவி ஆசிரியர் பெண் ஜூனியர் பள்ளியில் 2, ஆய்வக உதவியாளரில் 7, ஆய்வக உதவியாளர் வேதியியல் மற்றும் உலோகவியல் அதில் வந்து 12, ஓகேவா? ஸோ மொத்தம் 1036 காலி பணியிடங்கள் வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க, ஓகேவா? ஓகே, இது எல்லாமே நம்ம எப்படி இதுக்கெல்லாமே வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஸோ அதுக்கான அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டும் கொடுத்துட்டாங்க, அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டும் கொடுத்துட்டாங்க, ஓகேவா? ஸோ அதை நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன், ஓகே.
இப்போ எல்லா பணியிடங்களுக்குமே வந்து குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஒவ்வொரு காலி பணியிடத்துக்குமே வந்து குவாலிஃபிகேஷன் அதுக்கு தக்கன மாறுபடும், ஓகேவா? ஸோ ஒவ்வொரு இதுக்குமே வந்து ஒவ்வொரு கேட்டகரியில் அவங்க வந்து குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 18 வயசுலேருந்து 48 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ அது போக இந்த இதாவது எப்படி சொல்கிறது, ஜூனியர் டிரான்ஸ்லேட்டர், சீனியர் விளம்பர ஆய்வாளர் அந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு வந்து அதிகபட்ச வயசு வந்து 36 தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஊழியர் நல ஆய்வாளர் அந்த போஸ்டிங்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகபட்சமாக 33 வயசு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து எப்படி உங்களை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்லைன் டெஸ்ட் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் திறன் தேர்வு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதோட உங்களுக்கு மெடிக்கல் டெஸ்ட்டும் இருக்கும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு விருப்பமும் இருக்குது, உங்களுக்கு தகுதி இருக்குது, ஆர்வமாக இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இதுக்கான டேட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு வந்து ஜனவரி 7, 2025இல் தான் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும், ஓகேவா? ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 6 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது பிப்ரவரி 6, 2025 வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ நான் அதோட Official website link நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்ளிகேஷன் ஆன் ஆனதுமே நான் உங்களுக்கு வந்து தகவல் கொடுக்குறேன், ஓகேவா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபீஸ். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 500 சொல்லியிருக்காங்க. நீங்கள் எஸ்சி, எஸ்டி அந்த கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 250 தான் உங்களுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க, ஓகேவா? ஸோ இதோட அஃபிஷியலாக வந்து இது வரைக்கும் அவங்க வந்து எந்த விதமான நியூஸும் வந்து அவங்க வந்து இது பண்ணல, ஓகேவா? ஸோ அது வந்து அதிகாரப்பூர்வமாக அவங்க வந்து எல்லா குவாலிஃபிகேஷனும் இப்படி என்னென்ன போஸ்டிங், என்னென்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் கன்ஃபார்மாக என்ன அப்படின்றத செக் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ செக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதோட ஃபுல் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.